தென்காசி மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல கோடி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் நேரடியாக ஆய்வு. தென்காசி மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் செங்கோட்டை ஒன்றியம் மற்றும் கடையநல்லூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல கோடி மதிப்பீட்டில் திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது கிளங்காடு பகுதியில் ரூபாய் 42 லட்சம் மதிப்பீட்டில் கிராம ஊராட்சி செயலக கட்டிடம் மற்றும் நூலகங்கள், புளியரையில் அமையப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பு கட்டிடங்கள், இதேபோன்று குடிநீர் தேவைக்காக கிணறு தோண்டும் பணிகளையும் நேரடியாக ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பொய்கையில் 2 கோடியே 37 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள தார் சாலைகளில் தரம் குறித்து முழுமையாக அதனை பெயர்த்து எடுத்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அனைத்து துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அனல் பறக்கும் கோடை வெயிலால் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்தது. சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து குறைந்த நிலையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மேலும் தொடர் வெயில் தாக்கம் அதிகரித்து வருவதால் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பகலில் வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். இருப்பினும் கோடை வெயிலில் இருந்து பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக சாலை ஓரங்களில் விற்பனைக்காக குவிக்கப்பட்டுள்ள தர்பூசணி, இளநீர் பழங்கள் வியாபாரமும் சூடுபிடித்துள்ளதால் வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமான சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் வேத மந்திரங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு திருவனந்த பூஜல் நடத்தப்பட்டு கொடிப்பட்டம் வீதி உலா நடத்தப்பட்டு சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்பு அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்துக்கு மஞ்சள் பொடி, மாப்பொடி, திரவியம், சந்தனம், இளநீர், பால் மற்றும் 16 வகை மூலிகைப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் நடைபெற்ற மே தின விழாவில் தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழகம் முழுவதும் பல்வேறு அமைப்புகள் சார்பில் மே தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி தென்காசியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் சுதந்திர தொழிலாளர் யூனியன் சார்பில் மே தின விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், நீர்மோர் பந்தல் திறப்பு ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட தலைவர் திரு முகமது இஸ்மாயில் தலைமை தாங்கினார். விழாவில் நகர்மன்ற தலைவர் திரு சாதிர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தென்காசி மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளின் 537 வாகனங்கள் தரம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் படிக்க மாணவ மாணவிகளை அழைத்துச் செல்லும் வகையில் வேன் மற்றும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகள் அனைத்தும் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பள்ளிகளில் உள்ள வாகனங்களின் தரம் குறித்து தென்காசியில் உள்ள ஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் வைத்து தனியார் பள்ளி வாகனங்கள் மற்றும் அதனை சோதனையிட்டு ஆய்வு செய்தார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல்கிஷோர் பள்ளி வாகனங்களில் ஏறி தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேருந்தில் முதலுதவி பெட்டி, அவசர வழி, தீயணைப்பான் உள்ளிட்ட கருவிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஆய்வின் போது ஏதேனும் குறைபாடுகள் காணப்பட்டால் உடனடியாக அதை சரி செய்வதற்கு அறிவுறுத்தப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஜெயச்சந்திரன், வட்டார போக்குவரத்து அலுவலர் திருமதி செல்வி மற்றும் ஆய்வாளர்கள் என பல்வேறு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வாகன ஓட்டுநர்களுக்கு மாவட்ட தீயணைப்பு துறையின் சார்பில் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சியை செய்து காண்பித்தனர். தனியார் பள்ளி வாகனங்களில் சோதனை இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளாக நடைபெறும் எனவும் அப்போது தெரிவிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியைச் சார்ந்த டாக்டர் ஹமீது ரஹமத்துல்லா பின் அப்துல் ரசாக் சிங்கப்பூரில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து உறவினர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த சிங்கப்பூரில் வசித்து வரும் வம்சாவளியைச் சார்ந்த மருத்துவர் ஹமீத் ரஹமத்துல்லா பின் அப்துல் ரசாக் சிங்கப்பூரில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஜியாங் ரேஸ்ட் தொகுதியில் பாராளுமன்றத்தில் ஆளும் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்திய திருநாட்டைச் சார்ந்த ஒருவர் சிங்கப்பூரில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதற்கு கடையநல்லூரைச் சேர்ந்த இவர் பூர்வீகமாக கொண்டுள்ளதால் இவருடைய உறவினர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். காஷ்மீர் படுகொலை சம்பவத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, காஷ்மீர் மாநிலத்திற்கு சுற்றுலா சென்ற மக்களை மதத்தின் பெயரால் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் படுகொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் நாடே உலுக்கியது. இந்த சம்பவத்தை கண்டித்து பாகிஸ்தான், வங்களாதேசத்தைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகளை தொடர்ந்து அடையாளம் கண்டு வெளியேறப்படுத்துவதிலும் தமிழக அரசு மும்முரமாக செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இராணுவத்தின் மீது, தேச பாதுகாப்பின் மீது வதந்திகளை கிளப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தென்காசி மாவட்ட தலைநகரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மாவட்ட பொதுச் செயலாளர் பாலகுருநாதன் தலைமையில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அக்கினி நட்சத்திரம் துவங்கியதிலிருந்து தென்காசி மாவட்டத்தில் இதமான தென்றல் காற்று வீசுவதால் கோடை வெயிலில் இருந்து தப்பித்த மக்கள். மே மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது சுட்டெரிக்கும் வெயில்தான். அதிலும் மே மாதத்தில் துவங்கும் கத்தரி வெயில் எனப்படும் அக்கினி நட்சத்திரம் கடந்த 4ஆம் தேதி துவங்கி மே மாதம் 28ஆம் தேதி முடிவடையும் இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ள நிலையில், அன்றிலிருந்து தமிழகத்தின் பல பகுதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் அவ்வப்போது கோடை வெயிலிலும் இடி மின்னலுடன் கூடிய ஐஸ்கட்டி மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவார பகுதியில் உள்ளதால் எப்போதுமே சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் அவ்வப்போது மக்களை பாதுகாத்து வந்த நிலையில் இந்த ஆண்டு துவங்கியதிலிருந்து இதமான தென்றல் காற்று வீசி வருவதால் பொதுமக்கள் வெயிலிலிருந்து தப்பித்து உள்ளனர். மேலும் இதமான காற்றால் விரைவில் குற்றாலத்தில் சீசன் துவங்கும் என அறிகுறிகள் தோன்றியுள்ளதால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமான சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்த திருத்தலமான தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் சங்கர நாராயண சுவாமி கோவில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா 10 நாட்கள் வெகு விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான திருவிழாவை முன்னிட்டு கடந்த 1ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு மேல் நடை திறக்கப்பட்டு திருவனந்தல் பூஜை நடத்தப்பட்டு கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து காலை மாலை இரு வேளைகளிலும் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுவாமி அம்பாள் வீதி உலாவும் நடைபெற்றது. மேலும் சிகர நிகழ்ச்சியான 9ஆம் திருநாளை முன்னிட்டு இன்று அலங்கரிக்கப்பட்ட 2 தேர்களில் கோமதி அம்மன், சங்கர நாராயண சுவாமி தனித்தனியாக எழுந்தருளிய திருத்தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தனர். இவ்விழாவை முன்னிட்டு பஞ்ச வாத்தியங்கள் இசைக்க பக்தர்கள் கோஷமிட்டவாறு 4 மாட வீதிகள் வழியாகவும் தேரோட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்து வருகின்றனர். மேலும் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதேபோல தென்காசி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற இளஞ்சி குமாரர் திருக்கோவிலிலும் தேரோட்டம் நடைபெற்றது. இதிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டம் தமிழக கேரள எல்லைப் பகுதியான புளியரையில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தட்சிணாமூர்த்தி கோவிலில் குரு பெயர்ச்சி விழா கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் தென்காசி மாவட்டம் புளியரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான அருள்மிகு சிவகாமியம்மாள் சமேத சதா சிவாமூர்த்தி அருள்மிகு தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இவ்ஆலயத்தில் திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று காலை 10:58 மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசித்தார். இதனை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு கணபதி ஹோமம், விஷ்ணு சுத்த ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், மகா பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவியம், பால், தயிர், இளநீர், சந்தனம் மற்றும் 16 வகை மூலிகை பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்ட பின்னர் குரு பகவான் குரு பெயர்ச்சியின் போது சிறப்பு தீபாராதனையுடன் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கட்டளைதாரர்களும் செய்திருந்தனர். மேலும் இங்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அனல் பறக்கும் சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் குற்றால அருவிகளில் பாறை ஒட்டி வரும் தண்ணீரால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். தென்காசி மாவட்டம் மட்டுமல்லாது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து வெகுவாக குறைந்த நிலையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் குறைவான தண்ணீரிலும் குளிப்பதற்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து அருவிக்கரையில் குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் இன்று வார விடுமுறையை கொண்டாடும் வகையில் பள்ளிகளுக்கு தொடர் விடுமுறை என்பதாலும் குடும்பத்தினர் தங்களது குழந்தைகளுடன் அருவியில் குளிப்பதற்கு பல பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த நிலையில் அருவிகளில் மிக குறைவான பாறையை ஒட்டி விழும் தண்ணீரில் குளிக்க முடியாமல் ஏமாற்றமடைந்துள்ளனர். மத்திய அரசின் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்டத்தில் 4 கோடியே 77 லட்சம் ரூபாய் கடன் தொகை வழங்கப்பட்டு புதிய தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்பு மத்திய அரசின் உன்னத திட்டத்திற்கு பயனாளிகள் வரவேற்பு கொடுத்ததோடு பாரத பிரதமருக்கு நன்றியையும் தெரிவித்தனர். உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம் PMFM என்பது மத்திய அரசின் ஒரு உன்னத திட்டமாகும். இது உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை மேம்படுத்தும் முறைப்படுத்துவதற்கும் தொழில் தொடங்க கடன் வழங்குவதற்கும் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் குறு நிறுவனங்கள் தொழில் தொடங்கவோ அல்லது தங்களது தொழிலை விரிவுபடுத்துவதற்காகவோ கடன் பெறலாம். மேலும் மானியம் இத்திட்டத்தில் வழங்கப்படுவதால் புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தங்கள் நிறுவனங்களை விரிவுபடுத்துவதற்கு மத்திய அரசின் உன்னத திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் பயனாளிகள் பயன்பெற்று வருகின்றனர். அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 2024-25ஆம் ஆண்டு மாவட்டத்தில் 129 பயனாளிகளுக்கு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்க ரூபாய் 1 கோடியே 65 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ரூபாய் 4 கோடியே 77 லட்சம் கடன் தொகை பல்வேறு வங்கிகள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இப்பகுதி மக்கள் பயன்பெற்று பாரத பிரதமருக்கும் இந்த திட்டத்தில் கொண்டு வந்த இதற்கும் நன்றியை தெரிவித்தனர். தென்காசி மாவட்ட செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து செந்தில்.